கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, என் இரட்சகர், என் மீட்பர், நான் இன்று தாழ்மையுடன் நன்றியுள்ள இதயத்தோடு உமது சந்நிதியில் வருகின்றேன். நீர் உலகத்தின் பாவத்தை எடுத்துச் செல்லும் தேவனின் ஆட்டுக்குட்டி என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். சிலுவையில் நீர் உமது பரிசுத்த இரத்தத்தைச் சிந்தி, என் பாவங்களை மன்னித்து, எனக்கு புதிய ஜீவனை அளித்தீர். ஆண்டவரே, என்னை இருளிலிருந்து மீட்டு உமது சத்தியத்தின் ஒளியில் நடத்தும் உமது அளவற்ற அன்பிற்கும் கிருபைக்கும் நன்றி செலுத்துகிறேன். இன்று, ஆண்டவரே, என் முழு ஜீவனையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பாவம், பயம், சாபம் மற்றும் இருளின் ஆட்சியால் ஏற்பட்ட எல்லா சங்கிலிகளையும் நான் முறியடிக்கிறேன். சிலுவையின் ஆற்றல் எதிரியின் எல்லா கிரியைகளையும் நொறுக்கியது என்று நான் அறிவிக்கிறேன். இயேசுவின் இரத்தம் என்னை முழுமையாக விடுதலை செய்துள்ளது. உம்மில் நான் புதிய படைப்பாக இருக்கிறேன், மீட்கப்பட்டவன், பரிசுத்தமானவன், சுதந்திரமானவன். எதுவும் இனி என்னை உமது அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. பரிசுத்த ஆவியே, தாங்கள் வந்து என் இதயத்தை உமது உயிருள்ள சந்நிதியால் நிரப்பும் அருளை அருள்வீராக. என் சிந்தையை புதுப்பித்து, என் விசுவாசத்தை வலுப்படுத்தி, ஒவ்வொரு நாளும் சத்தியத்திலும் பரிசுத்தத்திலும் நடக்க வழிநடத்துவீராக. தீமைக்கு எதிராக நன்மையால் வெற்றி பெறும் ஆற்றலை அளிக்கவும், என் வாழ்க்கை உமது கிருபைக்கும் சிலுவையின் ஆற்றலுக்கும் சாட்சியமாக இருக்கச் செய்யவும். கிறிஸ்துவின் ஒளி என்னுள் பிரகாசித்து, மற்றவர்களும் இரட்சிப்பின் நம்பிக்கையை காணக்கூடியதாக அருள்வீராக. ஆண்டவரே இயேசுவே, உமது சிலுவை தியாகத்தின் மூலம் நான் பெற்ற முழுமையான விடுதலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் என் சங்கிலிகளை முறித்து, என் சுமைகளை அகற்றி, உண்மையான சுதந்திரத்தை எனக்கு அளித்தீர். என் முழு வாழ்க்கையும் உமது பரிசுத்த நாமத்துக்கு புகழாக இருக்கட்டும். என் உதடுகள் எப்போதும் உமது ஜெயத்தை அறிவிக்கட்டும். எல்லா மகிமையும் மானமும் ஆராதனையும் உமக்கே, இயேசு கிறிஸ்துவே, இப்பொழுதும் என்றென்றும் உமக்கே சொந்தம். ஆமென்.